தற்போது அந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் விஜய் வந்து பேசல, வீட்டிலேயே இருக்காங்க. விஜய் வந்து அதை குறித்து எதுவும் பேசலன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் தற்போது விஜய் வந்து ஒரு நான்கு நிமிடத்துக்கு ஒரு வீடியோ வெளியிட்டு நான்கு ஒரு நான்கு நிமிடத்திற்கு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காரு. அதில் குறிப்பாக என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து பல மாவட்டங்களுக்கு வந்து பிரச்சாரத்துக்கு போயிருந்தேன், ஆனால் கரூர் நடக்கிற மாதிரி அங்கே எதுவுமே நடக்கல அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
கரூர்ல வந்து அரசியல் பொதுக்கூட்டத்தில் நடந்த ஒரு அசம்பாவிதம் இந்தியாவிலே எங்கும் நடக்கக்கூடாது. எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் இந்த சம்பவம் ஒரு பாடம். பொதுமக்களுடைய விலை மதிப்பில்லாத உயிர் இன்றைக்கு நாம் இழந்திருக்கிறோம். இனிமேல் இதுபோல எந்த விதமான ஒரு சம்பவமும் தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவிலே அரசியல் கட்சிகளுக்கு நடக்கக்கூடாது என்ற வகையிலே கோட்பாடுகள் இருக்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய முடிவாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் ஒரு நபர் விசாரணை ஒரு புறம் அரசு அறிவித்திருக்கிறது, மறுபுறம் தமாக உட்பட பல கட்சிகள் சிபிஐ விசாரணை தேவை என்று கேட்டுக்கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கும்போது எந்த விதமான முதல் நிலை அறிக்கையும் விசாரணையிலே வெளிவராத போது அரசியல் காழ்ப்புணர்ச்சி இல்லாமல் நடவடிக்கைகளை அரசு எடுக்க வேண்டும் என்பதுதான் பொதுமக்களுடைய எண்ணமாக இருக்கிறது. காரணம், அசம்பாவிதம் நடந்துவிட்டது. இனியும் இது போன்ற அசம்பாவிதம் நடக்கக்கூடாது. அதற்குண்டான கோட்பாடுகள் தான் இனிமேல் தேவை. ஏன் நடந்தது, எப்படி நடந்தது என்பது விசாரணை மூலம் உண்மை நிலை வெளிவர வேண்டும் என்பதிலும் மாற்று கருத்து இருக்க முடியாது.
மேலும் இதுல வந்து பழி வாங்க சிஎம் சார் பழி வாங்க வேண்டாம் அப்படின்னு சினிமா வசனம் சொல்லிருக்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் சொல்றேன், இது ஒரு துயர சம்பவம் சம்பவம் சோகமான சம்பவம், யாரும் எதிர்பார்க்காம நடந்த சம்பவம்.
மூன்று நாள்.
நம்முடைய வீட்டில் உள்ள பெரியோர்கள், குழந்தைகள், அக்காள், தம்பி என்று இறந்த சம்பவமாகத்தான் இதை நான் பார்க்கிறேன். அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஜனநாயகத்திலே அரசியல் கட்சிகள் கூட்டம் கூட்டும் போது பெரிய கட்சி, சிறிய கட்சி, பெரிய கூட்டம், சின்ன கூட்டம், இவைகளெல்லாம் தாண்டி வருகின்ற தொண்டர்களுக்கும் மக்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். அதன் அடிப்படையிலே கூட்டம்.